தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாதிரியார் லூர்து சேவியர் கல்லறையில் நடக்கும் அதிசயங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாதிரியார் லூர்து சேவியர் கல்லறையில் நடக்கும் அதிசயங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருச்சி பூண்டி ஆலயத்தில் பாதிரியார் லூர்து சேவியர் அவர்களுடைய கல்லறை உள்ளது. திருச்சி திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள பூண்டி மாதா கோவில் வளாகத்தில் பாதிரியார் லூர்து சேவியர் அவர்களுடைய கல்லறை உள்ளது. அந்த கல்லறையில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. பாதிரியார் லூர்து சேவியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள கோவண்டக்குறிச்சியில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கேரளாவில் பாதிரியாராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்காட்டுப்பள்ளி பூண்டி பேராலயத்தின் பங்கு தந்தையாக பணியாற்ற ஆரம்பித்தார். பதினேழு ஆண்டுகள் பணியாற்றினார். இவருடைய காலத்தில் பூண்டி மாதா ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. பூண்டி மாதா ஆலயத்துக்கு வருபவர்களிடம் இவர் அநேக அற்புதங்களை செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நீரிழிவு வியாதியால் பாதிக்கப்பட்ட அருட்தந்தை லூர்து சேவியர் அவர்கள் காலமாகிவிட்டார். அவருடைய கல்லறை பூண்டி மாதா கோயில் வளாகத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. கோயிலுக்கு முன்புறமாக அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. பூண்டி மாதா கோயிலுக்கு வருபவர்கள் பாதிரியார் லூர்து சேவியர் அவர்களுடைய கல்லறையில் ஜெபித்துவிட்டு செல்வது வழக்கமாக உள்ளது. அங்கு அநேக புதுமைகள் நடைபெறுகின்றன. பூண்டி மாதா ஆய ஆலயத்துக்கு வருகிற விசுவாசிகள் மற்றும் லூர்து சேவியர் அவர்களுடைய கல்லறையில் நடைபெறும் அதிசயத்தை கேள்விப்பட்ட பலர் இங்கே வந்து ஜெபித்து அதிசயங்களை பெற்று செல்கின்றனர். அதாவது இங்கே ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுதே அற்புதங்கள் நடைபெறுகின்றன. ஒருவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இந்த கல்லறையில் வந்து ஜெபித்து எழுந்திருப்பதற்குள் அவர்களுக்கு அற்புதம் நடைபெறுகிறது. அலைபேசி வழியாக தகவல்கள் வருகின்றன. அவர்கள் சாட்சியாக இதனை தெரிவித்துள்ளனர். லூர்து சேவியர் ஆலயத்தில் எண்ணற்ற நோய்கள் குணமாகின்றன. இதய நோய், மூளை மற்றும் நரம்பியல் நோய், புற்றுநோய், சிறுநீரக நோய், பல நோய்கள் குணமாகின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். திருமண தடை உள்ளவர்கள் திருமணம் நீங்குகிறது, திருமணம் நடக்கின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது. திருமண பிரச்சனைகள் உள்ளவர்கள் நீ பிரச்சனைகள் நீங்குகின்றன. மேலும் கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு செல்வந்தர்கள் ஆகிறார்கள். இங்கு அநேக அற்புதங்கள் நடைபெறுகிறது. பாதிரியார் லூர்து சேவியர் கல்லறையில் நடைபெறும் அதிசயங்களை பார்த்து தமிழகத்தின் பல ஊர்களிலிருந்து மக்கள் வந்து கல்லறைக்கு வந்து ஜெபித்துவிட்டு செல்கின்றனர்.
இவர் கல்லறையில் நடக்கும் அதிசயங்களை பார்த்து இவருக்கு புனிதர் பட்டம் வழங்க வேண்டும் என்று திருச்சி மறைமாவட்டம் சார்பாக கத்தோலிக்க திருச்சபை தலைமையகத்துக்கு செய்தி அனுப்பப்பட்டது. திருச்சபை இதனை ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளது. முதல் கட்டமாக அவருக்கு இறை ஊழியர் என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. இறைவனுக்கு சித்தமானால் அடுத்து வணக்கத்திற்குரியவர், அருளாளர், கடைசியாக புனிதர் பட்டம் கிடைக்கலாம். இறை ஊழியர் பாதிரியார் லூர்து சேவியர் அவர்களுக்கு புனிதர் பட்டம் கிடைக்க நாமும் ஜெபிப்போம். பூண்டி மாதா கோயிலுக்கு செல்ல வாய்ப்புள்ளவர்கள், திருக்காட்டுப்பள்ளி பூண்டி மாதா கோயிலுக்கு செல்ல வாய்ப்புள்ளவர்கள் அங்கே சென்று லூர்து சேவியர் பாதிரியார் லூர்து சேவியர் அவர்களுடைய கல்லறையில் ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெற்று செல்லவும். பாதிரியார் லூர்து சேவியர் அவர்களுடைய கல்லறையில் நடைபெறும் அதிசயங்கள் வைரலாகி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.